பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்தில் உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டல் நூற்றி எழுபத்தி ஏழாவது வட்டத்துக்கு உட்பட்ட டுவெண்ட்டி நைன்டி ஒன் தொண்ணூற்றி ஒன்றாவது என்னுடைய பாரதிய ஜனதா கிளை தலைவர் தேர்தல் இப்பொழுது நடைபெறவுள்ளது. நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் இரண்டாம் தேதி இந்த உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பித்து வைத்தார்கள். கிட்டத்தட்ட மூன்றரை மாதங்களாக இந்த உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் கட்சியில் பன்னிரெண்டு கோடியே இருபத்தைந்து லட்சத்துக்கு அதிகமாக கட்சியில் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார்கள். தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இந்தியா உள்ள உட்பட்டு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடியே இருபத்தைந்து லட்சத்துக்கு அதிகமாக உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க. உலகிலேயே உலகிலேயே மிகப்பெரிய கட்சி நம்முடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய கிளை தேர்தல் இப்பொழுது நடைபெறுகிறது. இந்த பகுதியில் நம்முடைய கட்சி நிர்வாகிகள் இந்த தொண்ணூத்தி ஒன்றாவது கிளையில் கட்சி நிர்வாகிகளாம் சேர்ந்து கிட்டத்தட்ட நூறு உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறார்கள், இந்த அப்பார்ட்மெண்ட் உட்பட. இதிலிருந்து நாம் ஒருத்தரை கிளை தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கட்சி நமக்கு அறிவுறுத்துகிறது. இந்த நூறு உறுப்பினர்ல ஒருத்தரை கிளை தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கட்சி நமக்கு அறிவுறுத்துகிறது. அதன்படி இந்த நூ தொண்ணூத்தி ஒன்றானுடைய கிளை தலைவருக்காக திரு டி வி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. அவர்களை ஆதரித்து
வணக்கம். டி வி சீனிவாசன் ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் தொண்ணூற்றி ஒன்றாவது கிளையின் கிளைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்றாண்டு காலத்திற்கு இந்த கிளையில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொ- பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்பின்றி செய்வேன். நான் எனது பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை வெற்றி பெற செய்வேன். எனது கிளையின் அனைத்து உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளி உறுதியளிக்கிறேன். பாரத் மாதா கி ஜெய்.
ஜெய்
உறுதியளிக்கிறேன். பாரத் மாதா கி ஜெய்.
ஜெய்.
எங்க?
வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள் ஸ்ரீனிவாசன் சார்.
ம், ஆமாம்.
Okay sir,
நான் வந்து இந்த மாவட்ட தேர்தல் இணை அதிகாரிங்கிற முறையில வந்து இந்த கிளையை வந்து இன்னும் வந்து இவர் தான் இந்த தொண்ணூத்தொன்னாவது
எல்லாரும் சேர்ந்து ஒரு
உட்காருங்க.
கிளையோட பாஜக முகம்.
உட்காருங்க. உட்காரு, அஜித் உட்காரு.
மோடி மோடி யாருன்னா தொண்ணூத்தொன்னாவதுக்கு இவர் தான் மோடி, இவர் தான் அண்ணாமலை. இவர் வந்து அங்க என்ன சொல்றாங்களோ அதை மக்கள் கிட்ட இங்க தொண்ணூத்தொன்னா தொண்ணூத்தோராவது கிளையில இருக்கிற மக்கள் கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கறது. ஏதாவது மக்கள் சேவையா இருந்தாலும் சரி, பாஜகவோட கொள்கையா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் வந்து மக்களோட தொடர்பு ஒரு லைசன் மாதிரி அவர் வந்து இங்க செயல்படுவாரு. ஸோ போன தடவையும் போன தடவையும் வந்து அவர் இந்த கிளையோட கிளை தலைவரா இருந்து மிகச் சிறப்பாக செயல்பட்டார்.
பிரிட்ஜு
அது சொல்லணும், களத்துல இறங்கி ஈவன் ஃப்ளட்டு டயத்துல கூட நல்ல வேலை செஞ்சாரு.
நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் மற்ற அப்பார்ட்மெண்ட்லலாம் எலெக்ஷன் கேன்வாசிங் அப்போ உள்ளே விடலை. நிறைய அப்பார்ட்மெண்ட்டை நான் உள்ளே கூப்பிட்டு வந்துட்டேன். நம்ம சக நம்ம இவங்ககிட்ட சொல்லி, இது ஜனநாயக உரிமை, எலெக்ஷன் கேன்வாசிங்கை வந்து மறுக்கக்கூடாது, நான் கூட இருக்கேன்ல, வெளியாளுங்க தனியாக வந்தாங்கன்னா ரவுடிசம் பண்ணுவாங்க அவங்க, நான் கூட இருக்கேன்ல ரெசிடெண்ட்டு அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு வந்துட்டேன். எல்லா வீடு எல்லா பிளாக்கும் போனோம். தொண்ணூற்றி ஒன்று நம்ம பூத்தில் பொறுத்த வரைக்கும் பிஜேபி நம்பர் ஒன் வந்தது.
நம்பர் ஒன் வந்தது. ஆக்சுவலா இங்க வந்து ஓட்டு போடுறதுக்கு இருந்தாலும் நமக்கு நமக்கு பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இருக்கு. நம்ம இன்னைக்கு சென்ட்ரல்ல இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கோம்னா அதுக்கு ஒரு ரீசன் வந்து ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் தான். அந்த ஸ்ட்ரக்சர் இல்லைன்னா என்னைக்கோ கம்யூனிஸ்ட் மாதிரி நம்ம போயிருப்போம். அதனாலதான் இந்த கிளை தேர்தல்ங்கிறது அவ்வளவு முக்கியம். இன்னைக்கு லாஸ்ட் டே இருந்தாலும் சார் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி, சார் இன்னைக்கு இருக்கிறவங்களை வச்சு பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு நாங்க இந்த ஃபார்ம் எல்லாம் சப்மிட் பண்ணணும், இதை ஆடிட் பண்ணுவாங்க, இதெல்லாம் இருக்கு, எங்களுக்கு ப்ராசஸ்ல நிறைய இருக்கு. இது பண்ணி இதே மாதிரி மாவட்டத்துக்கு மாநிலத்துக்கெல்லாம் பண்ணுவாங்க. அதனால அந்த மாதிரி அந்த ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இந்த தொண்ணூத்தி ஒண்ணுல வர்றதுக்கு இவ்வளவு நாள் ஆச்சு. இவன் இவ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இங்க வந்து ஜெகதீசன் சாரை தான் கண்டுபிடிச்சேன். இங்க ஆளே கிடையாது. வாசல்ல கிராண்ட் மால் வாசல்ல ஒரு உறுப்பினர் சேர்க்கை போட்டு உக்காந்துட்டு இருந்தோம். யாருமே எல்லாம் வர்றவங்க எல்லாம் பைக்ல நேரா சல்லுன்னு உள்ள வந்துடுவாங்க. அப்ப போய் நிப்பாட்டி கூட இது பண்ண முடியாது. அவர் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா பேசி அப்புறம் வேணுகோபால் சாரை பத்தி ஒருத்தர் தகவல் தெரிஞ்சு அவரை பார்த்தேன்.
ஆ ஜி.
அப்படியே ஸ்ரீனிவாசன் சாரை பார்த்தேன். அப்படியே வந்து ஒவ்வொருவரா பார்த்து இங்க வந்து ஒரு நல்ல வாங்க தண்டபாணி சார், தண்டபாணி சாரை பார்த்தேன்.
ஆ வாங்க வாங்க.
அடுத்தது அப்படியே கிளை வந்து இன்னைக்கு வந்து இன்னும் நிறைய புது புதுசு புதுசா வர்றப்போ இந்த கிளை எவ்வளவு ஸ்ட்ராங். ஸ்வரூப் சார், ஸ்வரூப் சார்லாம் I know how much you work for that election. He was sitting inside the booth.
பூத்ல உட்காந்து full day he was ஆமா, எலெக்ஷன் பூத்குள்ள.
Election நானும் இவரும் ரெண்டு பேரும் இருந்தோம் உள்ள.
It is not that easy to work inside the booth for the whole day. அவர் அந்த மாதிரி ஒரு அந்த பாஜக மேல இருக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்னால தான் he was sitting the whole day. அது மாதிரி இன்னைக்கு புதுசு புதுசா வர்றப்போ வந்து இந்த கிளை எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, அதுக்கு என்னன்னா இவரோட எனர்ஜி தான் காரணம். அந்த எனர்ஜெட்டிக்கோட உங்களோட எல்லாருடைய ஒத்துழைப்போட இங்க வந்து நல்ல சிறப்பா இருக்கு. ஸோ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்லையும் நம்ம வந்து பாஜகவுக்கு வந்து நல்ல ஓட்டு வாங்கி கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா இது பண்ணுவோம். ஒரே ஒரு அப்சர்வேஷன், லாஸ்ட் டைம் நம்ம பூத்தில் பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் போல்டு வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் தாங்க. நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே நிறைய பேர் வரல. அதை தான் நம்ம வந்தாங்கன்னா பிஜேபிக்கு தான் போடுவாங்கன்ற ஒரு ஜென்ரல் இது இருக்குது.
அதுதான்
Especially among the educated people, apartment residents எல்லாமே. But turn out was very less.
அவர் சொன்ன மாதிரி. ஏன்னா நாங்க இந்த தடவை மெம்பர்ஷிப்க்கு போறப்ப we felt it. அதான் எ- எ- நிறைய பேர் வந்து
ம் ஆமாம். இங்கேயும் சி சிடிஎஸ்க்கு நான் போயிருந்தேன், என்னை கூப்பிட்டாங்க. சிடிஎஸ் அப்பார்ட்மெண்ட்லேயும் அங்கேயும் நல்ல குட் ரிசப்ஷன். இன்ஃபேக்ட் தமிழிசை அங்கே வந்தாங்க சிடிஎஸ். இங்கே இதை விட த்ரீ டைம்ஸ் மோரு. ஊர் எல்லா அப்பார்ட்மெண்ட்டும் போக முடியாதுன்னு எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டாங்க. Of course I went.
So நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த கிளையை பலப்படுத்தணும்னு கேட்டுக்கொண்டு.
ஓகே சார், சூப்பர், வெற்றிகரமாக நடந்தது. ஓகே, ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துருவோமா? இல்லை சேர்ந்து இதான் ரெண்டு ஒரே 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 ஃபோட்டோ எடுங்க.
ஆமா, எடுத்துக்கோங்க உங்களை.
ஆ.